நேற்றன் அரங்கிலே நிழல்களின் நாடகம். ஓகே, இன்றன் எதிரிலே நிஜங்களின் தரிசனம். வரும் காலம் வசந்த காலம். ஓஹோ, எவ்வளவு அழகான வரி பாருங்க. பைபிள் சொல்லுது, நீ பாய்ந்து செல், உனக்கு அணையே இல்லை. அழகான ஸ்பிரிச்சுவல் வேர்டா யூஸ் பண்ணிருக்கான். மடை திறந்து தாவும் நதி அலை நான்.
Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரும் நான் வாழ்த்துக்கிறேன். சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai Justin என்ன பண்றாரு, சினிமா பாடல்களை பாடி திருச்சபைகளுக்குள்ளாக அங்கே இருக்கிற விசுவாசிகளுக்கு என்ன பண்றாரு, ஆராதனை பண்றாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது கிறிஸ்தவ சமுதாயத்தில் கள்ள உபதேசங்கள் பெருகி கொண்டுதான் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மூத்த ஊழியக்காரங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பரிசுத்தத்தை பத்தி பேசி கொண்டு இருக்கிற ஊழியக்காரங்க இதெல்லாம் கண்டிச்சு ஏன் சொல்வது கிடையாது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே வேதனையாக இருக்கிறது. இவர் ஒரு கள்ள உபதேசி என்று சொல்லி நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்பதாகவே ஒரு வீடியோ மூலமாக சொல்லி இருக்கிறேன். ஆனா ஒரு சில விசுவாசிகளும் ஒரு சில வாலிபர்களும் என்ன பண்றாங்க, இவர் பின்னாடி போய் கொண்டு தானே இருக்கிறாங்க. இவர் மட்டும் இல்லை, இவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு. இவங்களாம் ஒரு டீமா இருக்கிறாங்க. கள்ள உபதேசிகள் சொல்லி ஒரு டீம் இருக்கு. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னு உலக பிரகாரமான பாடல்களும் உலக பிரகாரமான உபதேசங்களும் இன்னைக்கு திருச்சபைகளுக்குள்ளாக கொண்டு வந்து இன்னைக்கு திருச்சபைகளை கெடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே நான் சொல்றேன், இன்னைக்கு திருச்சபைகள் தவறான வழியில் போய் கொண்டு தான் இருக்கிறது. எவ்வளோ ஊழியக்காரங்க ரொம்ப பர்ஃபெக்டா பேசுவாங்களே, ஏதாவது ஒன்று சொல்லிட்டா போதும், என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஊழியக்காரங்களை குறை சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது, தப்பான உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு ஒருத்தர், ஒருத்தர் திருச்சபைகளுக்குள்ளாக நடனம் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து திருச்சபைகளுக்குள்ளாக சினிமா பாடல் பாடிக்கொண்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு சிலருக்கு துப்பே கிடையாது. ஏன் உங்களுக்கு இந்த ஒரு இது வர மாட்டுது? ஏன் விசுவாசிகளை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துப்பாரு, ஆண்டவர் பார்த்துப்பாருன்னா அப்ப எதுக்கு நீங்க ஊழியம் செய்றீங்க? ஊழியம் செய்யாம இருங்க, அதையும் ஆண்டவர் ஊழியம் ஊழியத்தை ஆண்டவர் செய்வாரு. சாதாரண ஒரு சின்ன பையனை வைத்து கூட ஆண்டவர் ஊழியத்தை செஞ்சுட்டு போயிடுவார். ஊழியம் செஞ்சாதான் பரலோகராஜ்யம் போவோம்ல கிடையாது. இன்னைக்கு ஒரு திருச்சபைகளுக்குள்ளாக தவறு நடக்குது என்று சொன்னால் அந்த தவறு என்ன பண்ணணும், பொதுமக்களுக்கு ஒரு எச்சரித்து புத்தி சொல்லி அவங்கள தவறான வழியில போகாதபடி ஊழியக்காரங்க பாதுகாக்கணும்.
இப்போ நாங்களா சொன்னோம்னு நினச்சிக்கிங்களேன், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிடுவாங்க. மூத்த ஊழியக்காரங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவங்களெல்லாம் கேள்வி கேட்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் கேட்குறேன். சும்மா உங்க ஒரு நான் சொன்ன விசுவாசிகளுக்கே சொல்லி சொல்லி என்ன பலன் இருக்குது? சும்மா உங்க சபைக்கு வர விசுவாசிகளுக்கு மட்டும் நீங்க சொல்லிட்டு இருந்தா அப்போ மற்ற விசுவாசிகளும் நரகத்துக்கு போனா பரவாயில்லையா? இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயமே இன்னைக்கு போட்டா போட்டி போய் கொண்டு தான் இருக்கிறது. நீ பெரியவனா நான் பெரியவனா, நீயா நானா அப்படின்றதா போய் கொண்டு இருக்கிறது. தயவு செய்து நான் சொல்றேன், மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்து இருக்கிறது. இந்த மாதிரி தவறான உபதேசிகளுக்கு விசுவாசிங்க வாலிபர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய வாலிபர்கள் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா பாடல் பாடுறாரு, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷ் அப்படின்லாம் நீ நினைக்காதீங்க. இந்த உலகத்துல ஒருத்தன் ஊழியம் செய்யறான்னா உலகம் உலக பிரகாரமாக ஒருவர் ஊழியம் செய்வார் என்று சொன்னா அவர் தேவனுக்காக அந்த ஊழியத்தை செய்யல, சாத்தானுக்காக அவர் அந்த ஊழியத்தை செய்கிறார். தேவனுக்காக ஊழியம் செய்யறவங்க யார் தெரியுமா? அவன் முழங்காலிட்டு தேவனை ஆராதிக்கிறவன் தான் தேவனுக்காக ஊழியம் செய்கிறவங்க. முழங்காலிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டவரை ஆராதிப்பாங்க, திருசபைக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க, தேவனுக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பாடல் இருக்காது, நடனம் இருக்காது, நல்ல ஆவிக்குரிய பாடல். நம்ம அந்த பாடலை கேட்கும் பொழுதுல கண்ணுல இருந்து தண்ணி வரணும். டான்ஸ் ஆடி ஒரு பலனும் கிடையாது. தயவு செய்து விசுவாசிங்க, எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதிரி தவறான ஊழியர்கள் பின்னாடி போகாம ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாக்குங்க. ஆண்டவருடைய வார்த்தைகள் இன்றைய அளவு நிறைவேறி கொண்டுதான் இருக்கிறது. நீங்க நினைக்கலாம், இவரை பின்பற்றினா நம்ம பரலோகம் வந்துடலாம், அவரை பின்பற்றினா பரலோகம் வந்துடலாம். நான் இப்பவும் சொல்லுவேன், வேத வசனத்தின்படி நடக்காதவன் ஒருத்தனும் பரலோகம் வர முடியாது. அது ஜான்சனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. வேத வாக்கியத்தின்படி உபதேசம் பண்றவர்களும் வேத வாக்கிய வாக்கியத்தின்படி நடக்கிறவர்களும் பரிசுத்தமாய் வாழுகிறவர்கள் மட்டுமே தான் பரலோக ராஜ்யத்திற்கு வருவார்களே தவிர உலக பிரகாரமான உபதேசிகளுக்கும் உப உலக பிரகாரமான நடனங்களுக்கும் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உண்மையா சொல்றேன், உங்களுடைய நிலைமையே ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால தவறான உபதேசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதிரி Madurai Justin, ஆஹ் இந்த மாதிரி த அவர் கூட ஒரு கூட்டாளிங்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு டீமாக சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. ஆண்டவர் சீக்கிரம் இந்த பூமியில வரப்போறாரு. அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக்குங்க. கர்த்தர் நல்லவர். தவறான உபதேசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்க. நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன், பரலோக ராஜ்யத்தை இழந்து விடாதீர்கள். தயவு செய்து பரலோக ராஜ்யத்தை இழந்து விடாத விடாதீர்கள். மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபத்து இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் இந்த பூமியில வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் நல்லவர். ஆமென்.
சரி, நீ ஒரு பாட்டை பாடு, நான் வந்து இந்த பாட்டை பாடுறேன். நான் பாடின இந்த பாட்டை நான் ஆறு மாசத்துல ப்ரொஃபட்டிக்கா நிறைவேற்றி காட்டுறேன். அப்ப கடவுள் தான் என்ன பாட வச்ச ஒத்துக்குவியா? நேற்றன் அரங்கிலே நிழல்களின் நாடகம், ஓகே, இன்றன் எதிரிலே நிஜங்களின் வரும் காலம். ஓஹோ, எவ்வளவு அழகான வரி பாருங்க. பைபிள் சொல்லுது, நீ பாய்ந்து செல், உனக்கு அணையே இல்லை. அழகான ஸ்பிரிச்சுவல் வேர்டா யூஸ் பண்ணிருக்கான். மடை திறந்து தாவும் நதி அலை நான்.